அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு
ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களும் அற்புதங்களும் வரப்போகுதுங்க. வீடியோ பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி முருகரை வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. அன்பால தன்னால செய்ய முடியாத காரியத்தை கூட பேசியே காரியத்தை சாதிப்பாங்க நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க. ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க, நேர்மையானவங்க, ஈஸியா எல்லார்கிட்டையும் பழகிடுவாங்க. தனக்கு பிடிச்சவங்களுக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க. சமுதாய மாற்றத்துக்காக ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டு இருக்கிறவங்க தான் நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உலகத்துல நம்ம ஏதோ பிறந்தோம் ஏதோ வாழ்ந்தோம்னு இருக்கக்கூடாது. வாழ்க்கைனா ஒரு குறிக்கோள் இருக்கணும். அந்த குறிக்கோளை அடையிறதுக்கு ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் இல்லைங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய அழகால பேச்சால அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட சாமர்த்தியமான இவங்களுடைய புக்தியால சுலபமா அழகா திட்டம் தீட்டி முயற்சியால எளிமையா செஞ்சு முடிக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க. அன்பானவங்க, அன்பால எல்லா காரியத்தையும் சாதிப்பாங்க. பாசமானவங்க, அம்மா எப்படி குழந்தை மேல பாசமா இருப்பாங்க அதே மாதிரிதான் ரிஷபம் ராசிக்காரங்க தன்னை சுத்தி இருக்கிற ஒவ்வொரு உயிர்கள் மீதும் பாசத்தை அள்ளி வணங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உழைச்சா வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. உழைப்புக்கே முன்னுதாரணமா இருக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எனி டைம் பிஸியாவே இருப்பாங்க நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க. இவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளோ நல்லவங்களா இருந்தாலும் நிம்மதி அப்படிங்கிறது இந்த நிமிஷம் வரைக்கும் இல்லைங்க. கண்ணீர் மட்டும்தான் மிஞ்சி இருக்கு. சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே இவங்களை ஏமாத்திட்டு போயிடுறாங்க. இவங்களுக்கு உண்மையான உறவு அப்படின்னு பார்த்தா ஒரு உறவு கூட இல்லைங்க. எல்லாம் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிறாங்க. சுத்தி இருக்கிறவங்களாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு யாருமே நினைக்கிறது இல்லை. ஆனா ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆனால் இவங்களுடைய வாழ்க்கையை பற்றி தான் யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்களே. ஆனால் அதை பற்றினா நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க கவலைப்பட மாட்டாங்க. யாரோ எப்படி இருந்துட்டு போகிறாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்படி தான் இருப்பேன், என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே வாழ்க்கையில் முன்னேறணும், தெளிவோடையும் சூப் சூப்பரான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவதான் நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. இவங்களுடைய வாழ்க்கையில ஜூன் மாதத்துல இரண்டு ராஜயோகங்கள் வருதுங்க. இந்த யோகத்தினால கண்ணீர் சிந்தின ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில சிரிப்பு மட்டும்தான், இன்பம் மட்டும்தான். குடும்பத்துல தொடர்ச்சியா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. நிச்சயமா இந்த ஜூன் மாத ராஜயோகம் வாழ்க்கையை சூப்பரா மாத்த போகுதுங்க. ஒரு ராஜயோகம் வந்தாவே குடிசை வீட்டுல இருக்கிறவங்க கோடீஸ்வரன் ஆயிடலாம். ரெண்டு ராஜயோகம் வேற வருது, சொல்லவா வேணும்? காயிலேயே பிடிக்க முடியாது நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்களை. அந்த அளவுக்கு வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போற போறீங்க. அன்பாலையும் பாசத்தாலையும் செய்ய முடியாத காரியம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படிங்கிறத முழுமையா நம்பக்கூடிய ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய இந்த ராஜயோகம் வாழ்க்கையவே முழுமையா மாத்த போகுதுங்க. ஆமாங்க, அது என்னங்க ராஜயோக ராஜயோகம்னு சொல்றீங்களே, ரெண்டு யோகமா என்ன சொல்லுங்களே அப்படின்னு நீங்க நினைக்கிறது தெரியுதுங்க. சொல்றேன் பாருங்க. அசுரனோட குருவான சுக்கிரன் இருக்காரல, அவர் வந்து தன்னோட சொந்தமான ராசியான ரிஷபத்துல நுழையிறாருங்க. இந்த யோகத்தை தான் மாளவிய ராஜயோகம்னு சொல்றாங்க. அதே நேரத்துல புதன் பகவான் இருக்காருல்ல, அவர் வந்து தன்னோட ராசியான மிதுனத்துல நுழையிறாருங்க. இத வந்து வக்ர ராஜயோகம்னு சொல்றோம். மாளவிய ராஜயோகம், வக்ர ராஜயோகம், இந்த ரெண்டு யோகத்தினால நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமெல்லாம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. எதிர்பாராத அனைத்து விஷயங்களுமே எதிர்பார்த்தபடி நடக்க போகுதுங்க. இந்த இரண்டு ராஜயோகங்களும் நூறு வருஷத்துக்கு அப்புறம் தாங்க ஏற்படும். இந்த யோகம் அதிசயமான யோகம்னு சொல்லலாம். நூறு வருஷம்னா எவ்வளோ நாள் பாருங்க, ஒரு ஆண்டு எத்தனை ஆண்டு, நூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் வருது. இந்த யோகத்தினால நம்மளுடைய ரிஷபம் ராசிக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாங்க. ரிஷபம்னு எடுத்துக்கிட்டா கார்த்திகை இரண்டு மூன்று நான்காவது பாதம், ரோகிணி மிருக சீரிசம் ஒன்று இரண்டு பாதங்கள். கிரகநிலை பார்த்தா ராசியில புதன், சுக்கிரன், சூரியன், குரு, பஞ்சமஸ்தானத்துல கேது, தொழில் ஸ்தானத்துல சனி, லாபஸ்தானத்துல சந்திரன், ராகு, அயனசயன போகஸ்தானத்துல செவ்வாய் வலம் வரார். ஜூன் மாதம் ஏற்படக்கூடிய இந்த இரண்டு ராஜயோகத்தினால் நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மைகளை நம்ம அடுக்கடுக்கா பார்க்கலாங்க. திருமணமே ஆகலைங்க, முப்பது வயசு ஆயிருச்சு, தலைமுடி நரைச்சு போச்சு, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை இல்லை, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா, என் வாழ்க்கை இப்படியே தனிமரமாக தான் வாழணுமா அப்படின்னு கவலைப்படுற ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு நிச்சயமா இந்த இரண்டு யோகத்தினால திருமணம் கைகூடியே தீருங்க. இத்தனை நாள் காத்திருந்தீங்கல்ல, அந்த காத்திருப்புக்கு ஏற்ற அளவுக்கு உங்களுக்கு மனசு ஏற்ற அளவுக்கு உங்கள் மனசுக்கு பிடிச்ச அளவுக்கு நல்ல வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணமாகும். திருமணமெல்லாம் ஆயிருச்சுங்க, அஞ்சாறு வருஷம் ஆச்சு, எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கி இல்லை, எந்த விசேஷத்துக்கு போனாலும் விசேஷம் இல்லையான்னு கேட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, எங்களுக்கும் ஒரு குழந்தை வேணும்னு ஆசையாக இருக்குது, எங்களோட ஆசை நிறைவேறாமையே போயிரும் போலையே அப்படின்னு கவலைப்படுற ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக இந்த யோகத்தினால குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. பூர்வீக ரீதியாக இருந்த சொத்து பிரச்சனையெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேருங்க. குடும்பம்னு எடுத்துக்கிட்டா நிம்மதி நிலச்சி நிற்குங்க. தினமும் சண்டை சச்சரவுன்னு இருந்தவங்களுடைய வாழ்க்கையில இனி நிம்மதி மட்டும்தான், சந்தோஷம் மட்டும்தான். இது நாள் வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்காத உங்க அப்பா உங்க அம்மா உங்களை மாதிரி ஒரு குழந்தைய பெத்ததுக்கு கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்ற அளவுக்கு நீங்க வாழ்க்கையில முன்னேற போறீங்க ரிஷபம் ராசிக்காரங்களே. கடன் கடன் வாங்கி வாழ்ந்துச்சு உங்களுடைய வாழ்க்கையில நாலு பேருக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு முன்னேற போறீங்க. தொழில்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க அடுத்தவங்க கிட்ட வேலைக்கு கூலி வேலைக்கு போனீங்கனாலும் சரி, சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தீங்கனாலும் சரி, டாக்டர் உத்தியோகம் பார்த்தீங்கனாலும் சரி, கலெக்டர் உத்தியோகம் பார்த்தீங்கனாலும் சரி, எந்த இடத்துல நீங்க எந்த வேலை செய்யறீங்களோ அது முக்கியம் கிடையாதுங்க. நீங்க அந்த வேலையை எப்படி செய்யறீங்களோ அதுதாங்க முக்கியம். நீ வரக்கூடிய இந்த ராஜயோகத்தின் மூலமாக நீங்க முழு மனதோட வேலையை செய்ய போறீங்க. வேலையில உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நிம்மதி எல்லாம் கிடைக்க போகுது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலை செய்யக்கூடிய அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாத்திக்க போறீங்க. நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே தடைகள் இல்லாதபடி நீங்க நினைச்சபடி அழகா நடக்க போகுது. சொல்ல போனா அமைதியான, ஆரோக்கியமான, சந்தோஷமான, சிறப்பான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே நினைச்சபடி நடக்க போகுது. தைரியமெல்லாம் உங்களுக்கு அதிக அளவுல வரப்போகுதுங்க. உற்சாகமா மனதுல ஒரு தெளிவெல்லாம் பிறக்க போகுது. சொல்ல போனா மனசுல ஒரு குழப்பத்தோடவே நீங்க வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆனா இனி உங்க மனசுல குழப்பங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. சந்தோஷம், நிம்மதி இது மட்டும்தாங்க உங்களோட மனசுல இருக்க போகுது. குடும்பம்னு எடுத்துக்கிட்டா கணவன் மனைவிக்கிடையே இருந்த கசப்பெல்லாம் காணாம போக போகுதுங்க. புதிய நண்பரோட சேர்க்கையால உங்க வாழ்க்கையில பலவிதமான சந்தோஷமான நிகழ்ச்சிகளா நடக்க போகுதுங்க. கலைத்துறையை எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாங்க இந்த யோகத்தினால. முதலாவதாக எடுத்துக்கலாம், ஒவ்வொன்றா எடுத்துக்கலாங்க. முதலாவதாக கார்த்திகை இரண்டு மூன்று நான்காவது பாதம். உங்களை எடுத்துக்கிட்டா குடும்பத்துல ஒரு அமைதி நிலவ போகுதுங்க. நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. உடல்நிலையில் இருந்த நோய் நொடிகள் எல்லாம் காணாம போக போகுது. சந்தோஷம் அப்படிங்கிறத நீங்க அனுபவிக்க போறீங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. நண்பர்களால உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. நீங்க நினைக்கிற அனைத்து காரியங்களுமே நீங்க நினைச்சபடி தங்கு தடையில்லாம சூப்பரா நடக்க போகுதுங்க. அமைதி நிலவ போகுதுங்க. சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதை விட உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரம். எடுத்த காரியம் எல்லாமே தாமதம் இல்லாம நீங்க நினைச்சபடி முடிக்க போகுது.
சொல்ல போனா இந்த உலகத்துல உங்களுக்கு என்னங்க ஆசை இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை, ஒரு நிம்மதியான வேலை, ஒரு அதுக்கேற்ற சம்பளம் இருந்தா போதும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அந்த ஆசைகள் எல்லாமே நீ வரக்கூடிய காலகட்டத்துல படிப்படியா நடக்க போகுதுங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இது என்னோட வாழ்க்கை தானா, இவ்வளோ சந்தோஷமா இருக்கே, அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள்லாம் வரப்போகுதுங்க. அடுத்ததாக மிருக சீரிசம் ஒன்று இரண்டாவது பாதம். நீங்க எண்ணிய அனைத்து காரியங்களுமே நீங்க எண்ணியபடி சிறப்பா முடிய போகுது. உங்களுடைய உழைப்பால அடுத்தவங்க செய்ய முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செஞ்சு முடிச்சு நல்ல பேர் வாங்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான திருப்புமுனைகள்லாம் வரப்போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த உறவுகள் எல்லாம் நீங்க எதிர்பார்த்தபடி உங்க கரம் வந்து சேர போறாங்க. நீங்க இது நாள் வரைக்கும் நல்லவன்னு நம்பிட்டு இருந்திருப்பீங்களா, அவங்கெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. அதையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யாருக்காக நம்ம இந்த பூமியில வாழணும், நம்மளுடைய வாழ்க்கை எதுக்காக இருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் புரிஞ்சுக்க போறீங்க. சொல்ல போனா மனசுல ஒரு தெளிவு பிறக்க போகுது. சொல்ல போனா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு ஈஸியா நம்பிடுவீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல தாங்க உங்களுக்கு தெரியுது யார் நல்லவங்க யார் கெட்டவங்கனே தெரிய போகுது. இனிமேலு தான் உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. என்னடா இது இவ்வளோ கெட்டவங்களா இருக்காங்க, இவங்களுக்காக நம்ம வாழ்க்கையை நம்ம அர்ப்பணிச்சோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்கணுமா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனசுல நிம்மதியா வேண்டிக்கிட்டு வாங்க. உங்க மனசுல இருக்கிற கவலைகள் எல்லாம் காணாம போய் குடும்பத்துல அமைதி நிலவுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.